Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 20வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். நீ பலன் கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. நீ பலன் கொண்டு தைரியமா இருந்து இதை நடப்பி. ஸோ இந்த வாரத்துல நீங்க என்னென்ன காரியத்தை நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க தைரியமா பலன் கொண்டு ஆண்டவருக்குள்ள இருந்து நீங்க இந்த காரியத்தை தொடங்கும் போது நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, என் தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். அழகான ஒரு வசனத்தை நம்ம வைத்து இந்த நாளிலே இந்த புதிய வாரத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். நம்முடைய வேலைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. செய்த எல்லா கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசு சுவாமி, இந்த புதிய வாரத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம், புதிய நாளை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இதை நடப்பி, பலன் கொண்டு தைரியமாய் இருந்து இதை நடப்பி என்று சொல்லியிருக்கிறீங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தோடு எங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொரு சவால்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் உம்முடைய கரங்களிலே கொடுத்து விட்டு நாங்கள் துவங்குகிறோம் ஆண்டவரே. எதெல்லாம் உம்முடைய சித்தமோ அதெல்லாம் நீர் உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலைக்கு போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பிசினஸ், தங்களுடைய பிசினஸை ஆரம்பிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். புதிய இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஸ்கூல் போற பிள்ளைகளுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய கரம் ஒவ்வொருத்தர் மேலும் இருக்கட்டும். வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவும் ஆண்டவரே இயேசு சுவாமி, வியாதியா இருக்கிறவங்களுக்காகவும், முக்கியமாக இயேசு சுவாமி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. பலன் கொண்டு திடமனதா இருந்து ஆண்டவரே உண்மையே நம்பி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் ஆண்டவரே உம்முடைய கரத்தை நீ நீட்டி ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் நடப்பிக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, நீங்க காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே இயேசப்பா ஆண்டவரே, சிறைச்சாலையில இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியம் செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பாதுகாப்பை நீங்க தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே, வெளிநாட்டுல படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இருக்கிற குடும்பங்களுக்காக, வெளிநாட்டுல இருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவினுடைய கரம் ஆண்டவரே அவங்களை தொடர்ந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதி ஆசிரியருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, காத்துக்கொள்ளுங்க. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் இயேசு சுவாமி கைவிடப்பட்ட ஒருவருத்தருக்காக நாங்கள் ஜெபித்து இந்த நாளை ஆண்டவரே, இந்த வாரத்தை நாங்கள் துவங்குகிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, நீர் எங்களை பலன் கொண்டு திடமனதா இரு என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. தைரியமாக காரியத்தை நாங்கள் நடப்பிக்க எங்களுக்கு ஞானத்தை தருவீராக ஆண்டவரே. இயேசு சுவாமி, உம்முடைய பரலோக ஞானத்தால் நீர் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதே மாதிரி இயேசப்பா ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீர் கூட இருந்து வழி நடத்துங்க. பிரிந்து இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அதே மாதிரி இயேசப்பா ஆண்டவரே, இந்த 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 நேரத்துல ஆண்டவரே உங்களுடைய கரத்துல ஆண்டவரே ஒவ்வொரு குடிப்பழக்கத்திலையும் போதைக்கும் ஆண்டவரே கெட்ட பாவங்களுக்கும் தங்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே நீங்க கூட இருந்து இயேசுவின் நாமத்தினாலே நீர் அவங்களை மீட்டுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதெல்லாம் அவங்களுக்கு கசப்பாக மாற்றி போட்டு குடும்பமாக அவங்க நல்லா வாழ உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மொத்தத்துல இந்த நாளை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. இந்த வாரத்தை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் தைரியமாய் நடப்பித்து ஆண்டவரே உமக்காக சாட்சியாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த நாளை நீங்க தைரியமாக பலன் கொண்டு தைரியமா இரு சொன்ன தேவனுடைய கரத்துல கொடுத்துட்டு நீங்க காரியத்தை நடப்பீங்க. கர்த்தர் ஆசீர்வாதமாக உங்களுக்கு மாற்றி தருவார். Thank you so much. God bless you all. Have a blessed day.